குருவே சரணம், குருவடி சரணம், திருவே சரணம், திருவடி சரணம். இப்பொழுது உங்களுடைய தசை சுக்கிர தசையாக நடந்து அந்த மேஷ ராசியில் பரணி நட்சத்திரம் செல்லும்பொழுது சுக்கிர திசை நடைபெறும். இது ஒவ்வொருவருக்கும் பரணி நட்சத்திரம் போகும்பொழுது சுக்கிர திசை 20 வருடங்கள் நடைபெறும். அப்படி அந்த பரணி நட்சத்திரம் சொல்லும் இந்த சுக்கிர திசையின்படி சுக்கிர திசையை நாம் நல்லபடியாக நற்பலன்களை அனுபவிப்பதற்காக பரணி நட்சத்திரத்துடைய காயத்ரியை தினமும் 11 முறை சொல்வதன் மூலமாக நாம் நம்மை ஜாதகரை வலுப்படுத்தி கொள்ள முடியும். இப்பொழுது பரணி நட்சத்திரத்திற்கான காயத்ரி மந்திரம். ஓம் கிருஷ்ணவர்ணியாயை வித்மஹே தண்டதராயை தீமஹி தன்னோ பரணி பிரச்சோதயாத். ஓம் கிருஷ்ணவர்ணாய வித்மஹே தண்டதராயை தீமஹி தன்னோ பரணி பிரச்சோதயாத். இப்படி 11 முறை தினமும் சொல்லிக்கொண்டு வர வேண்டும். நன்றி.